என்ன பார்க்குற? மறுபடியும் என்னை பழைய நிலைமை கொண்டாந்துட்டல, சந்தோஷமா சந்தோஷமான்னு கேட்குறேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒழுங்காக வாழணும்னு தான் அவனுக்கு சொல்லிட்டு போனேன். எவன் வாழ விட்டான்? ஒருத்தன் மாற்றி ஒருத்தன் மாறி மாறி ஏறி மிதிச்சு போய்கிட்டே இருக்கிறான். உலகத்தை நினச்சாலே கடுப்பாக இருக்குது, வாழணும்னு நினச்சாலே வெறுப்பாக இருக்குது. அதனால தான் மறுபடியும் தொழிலுக்கு போகலான்னு கிளம்பிட்டேன். உத்தரவு கொடு. உனக்கு என்ன சௌரியமாக வந்து உள்ளே உக்காந்துக்கிட்ட, வெளியில் வந்து பாரு. எவனையும் நம்ப முடியலை. எல்லாருமே ஏதாவது கிடைக்குமான்னு தான் பழகுறான். இப்போ என்னையே எடுத்துக்க, நான் ஒரு திருடன். எங்கேயாவது கண்ணியமாக திருட முடியுதா? என்ன உலகம் இது, ச்சே.
ஏய் விடு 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 விடு, அவனே என்ன அடிக்கிறீங்க? விடு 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 விடுங்கடா, டே விடு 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 விடுங்கடா டே. பாவம், அவனுக்கு என்ன பிரச்சனையோ.
இப்படி ஒருத்தனாவது நல்லவன் தான். இப்போ யாரை நம்பி போகிறது? ஒத்த பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் ஓடுற ஓட்டம் உன் கண்ணுக்கு தெரியல? நான் ஏன் திருந்தினேன்? போலீஸை அடித்து இழுத்துட்டு போகிறத என் புள்ள பார்த்துட்டான் சாமி. சார் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை சார்.
வட வட உக்காளி கூப்பிட்டா வர மாட்டியா?
சார்
என்னென்ன போலீஸ் நினைச்சிட்டியா? புரிக்கடா வட. அங்க வா, ஸ்டேஷன்ல என்னோட மறுபக்கத்தை காட்டுறேன், போடா.
வளர்ற புள்ள என்னை பார்த்து வாழ்ந்துடக்கூடாதுல்ல, அதுக்காகத்தான் தொழிலை விட்டேன். தொழிலை விட்டு ஒரு வருஷமாக நான் பட்ட பாடு அப்பப்பா. ஒருத்தன் வேலை கொடுக்கல சாமி. வேலை கொடுக்காட்டி கூட பரவாயில்ல, என்னை இப்போவும் திருடனாத்தான் பார்க்குறாங்க.
என்ன தைரியம் இருந்தா ஃபினான்ஸ் கம்பெனிலே வந்து வேலை கேட்ப?
சார் ஒழுங்காக இருப்பேன் சார்.
நீ ஒழுங்கா இருப்பேடா. காசு பணம் புரள்ற இடம். காசை பார்த்தா என் கையே பரபரங்குது.
ஒரு சின்ன திருடன் ஒரு பெரிய திருடன்ட்ட போய் வேலை கேட்டால் என்ன சாமி தப்பு?
பேசாம நீ அரசியலே ஜாயின் பண்ணலாம்ப்பா.
ஐயோ, அந்த அளவுக்கு நான் பெரிய திருடன் இல்லை சார். இன்னொருத்தன்
என்ன வேலை தெரியும் உனக்கு?
எல்லா வேலையும் தெரியும் சார்.
ஆஹா, ஆளை பார்த்தா நல்லவ மாதிரி தெரியலையே.
என் மூஞ்சியே அப்படி தான் சார்.
ம், இதுக்கு முன்னாடி எங்கே வேலை பார்த்த? உண்மையை சொல்லு, கண்டிப்பாக நான் வேலை தருவேன்.
சொன்னேன் சாமி, துரத்தி விட்டான். பின்ன எப்படி சாமி பொழைக்கிறது? அதான் உன்கிட்ட வந்தேன், உத்தரவு கொடுத்துரு சாமி. நான் எப்படியாப்பட்ட திருடன்னு உனக்கே தெரியும். 24 hours wanted. நான் எனக்காகவா திருடுறேன்? இந்த ஊருக்காக, இந்த ஊர் மக்களுக்காக. இருக்கவங்ககிட்டேருந்து பிடிங்கி இல்லாதவன்கிட்ட கொடுக்குறேன். இதான் என் ஸ்டைலு. சிரிக்காத, உண்மையிலே என் ஸ்டைலு இதான்.
ஏய், என்னடா இங்கே உட்காந்து தனியாக பேசிகிட்டு இருக்க?
சாமிக்கிட்ட உத்தரவு கேட்க சாமி.
உத்தரவா? திருடுறதுக்கெல்லாம் உத்தரவா? அதுவும் சாமிக்கிட்ட.
காலம் கெட்டு போச்சுடா.
அதனால தான் சாமி இங்கே வந்து உட்காந்துருக்கேன்.
நல்லவனுக்கே உத்தரவு கிடைக்க மாட்டேங்குது தெரியும்ல?
யார் சாமி நல்லவன்?
ரொம்ப பேர் இருக்காங்க, உங்கனுக்கெல்லாம் தெரியாது.
யாராவது ஒரு ஆளை காமிங்க சாமி.
ஏன் நான் இல்லையா?
சும்மா விளையாடா போ சாமி.
என்ன?
சாமி, தமிழ்நாட்டில் 38,000 கோயிலில் 1,00,000 சாமி சிலை காணாம போச்சு. யார் காரணம்?
யாரு யாரு யார் யாரு?
<laughs> யாரு காரணம்? யார் காரணம்?
நானா?
உங்களை சொல்லலை, உங்கள் அம்மா இருக்காங்கல்ல அவங்கள சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த பார்த்துக்கிட்டு இருக்கானே சாட்சியா, அவன் என்னைக்கு ஆப்பு வைக்க போகிறானோ தெரியல.
அது சரி.
விசாரணை சிபிஐ இறக்கி போச்சு தெரியுமா?
சிபிஐக்கு போயிடுச்சா? அப்ப சரி. இங்கெல்லாம் சிபிஐ வந்தால் நல்லாவா இருக்கும்?
சாமி நல்லா இருக்கீங்களா?
வா வா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அப்புறம் அந்த ஏற்கனவே எடுத்த அந்த வேலை என்னாச்சு?
அது சிறப்பாக முடிஞ்சது சாமி.
சரி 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 சரி.
அடுத்தது நமக்கு ஒரு 8 வழிச்சாலைக்கு சப் கான்ட்ராக்டுக்கு உத்தரவு கேட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன்.
ஆ அப்படியா? அதெல்லாம் 16 வழிக்கே உத்தரவு கிடைக்கும்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
தம்பி தட்டை கொடுப்பா, நல்லா பூஜை பண்ணி உத்தரவு வாங்கி கொடுங்க.
நல்லா கண்ணை மூடி வேண்டிங்க, உத்தரவு கண்டிப்பா கிடைக்கும்.
கண்டிப்பாக ஆகட்டும் சாமி. ஐயனாரப்பா
கேட்டோன்னு கிடைச்சிருச்சு பாத்தீங்களா? நல்லா வேண்டிங்க.
கடவுளே. டை சாமியை பாரு.
கருணைய வடிவமான கந்தசாமி தெய்வமே. ஓய், வந்துட்டு போன யாருன்னு தெரியுதா? பெரிய கான்ட்ராக்டர். இங்க இருக்க ரோடெல்லாம் அவர் தான் போட்டது.
எதுக்கு வந்தாரா?
ஏதோ 8 வழிச்சாலையில சப் கான்ட்ராக்டான். பெரிய இது போல இருக்கு.
மரத்தை வெட்ட போகிற மடையனுக்கெல்லாம் உத்தரவு கொடுக்க சாமி, எனக்கு கொடுக்க மாட்டேங்குதே.
நல்லவனுக்கெல்லாம் உடனே உத்தரவு கிடைக்கும்டா. வேற
அவன் என்ன ரோடா போட்டான், பாதி வீட்டில் போட்டுக்கிட்டான். 3 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கான் சாமி. என் பொண்டாட்டி புள்ள 3 நேரம் சாப்பிட்றது தான் சாமி உத்தரவு கேட்குறேன். கொடு சாமி.
இவன் ஏன் எங்க நிற்கிறான்? தொலைச்சிருவேன்.
சிப்ப.
சார் வாங்க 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 வாங்க.
வணக்கம் வணக்கம்.
சௌக்கியமா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கீங்களா? ஒரு சின்ன வேண்டுதல்.
என்ன சின்ன வேண்டுதல்?
ஆ ஆ
இங்க வந்துட்டீங்கல்ல, எவ்வளவு பெருசா வேணாலும் வேண்டிக்குங்க. ஆனா கண்ணை மூடி வேண்டிக்குங்க, கேட்டது கிடைக்கும்.
ஆ சரி. அப்படியா?
நீங்களும் வேண்டிக்குங்க.
ஐயனார் ஐயா, சீக்கிரமே நான் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆகணும்.
ஆஹா ஆஹா, பிரமாதம். இன்ஸ்பெக்டர் ஐயா, உத்தரவு கிடைச்சிச்சு பாத்தீங்களா? இனிமே நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். கண்டிப்பா நினைச்சதெல்லாம் நடக்கும். ஐயா ஏட்டாங்களா?
ஆமாங்க.
சரி சரி, பரவாயில்ல. இந்தாங்க, நல்லபடியா போயிட்டு வாங்க.
ஏட்டே பாத்தியா அதிர்ஷ்டத்தை?
எத்தனை முறை வேண்டினாலும் உனக்கு கிடைக்காதட.
சாமி, அந்த ஆளுக்கு என்னவா?
ஏதோ ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆகணுமா? வேண்டுதல் வச்சோன்னு உத்தரவு கிடைச்சிச்சு பாரு.
அது எப்படி சாமி?
அது நல்லவனுக்கெல்லாம் அப்படித்தான்டா.
அந்த ஆளை பற்றி தெரியுமா?